தென் மாவட்டங்களிலிருந்து Chennai யை நோக்கி படையெடுத்து வரும் மக்களால் செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் துஷால். துஷால், அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது, அதனை சீர் செய்ய என்ன நடவடிக்கை ஏற்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
நிச்சயமாக சரவணன், வார விடுமுறை மற்றும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு Chennai யிலிருந்து தென் மாவட்டத்திற்கு சென்ற மக்கள் தற்போது Chennai யை நோக்கி படையெடுப்பதால் பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. 2 நாட்கள் விடுமுறை முடிந்த நிலையில நாளை வழக்கம் போல பள்ளி மற்றும் கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் இயங்க உள்ள நிலையில் தென் மாவட்டத்திலிருந்து ஒரே நேரத்தில் மக்கள் Chennai யை நோக்கி படையெடுப்பதால் செங்கல்பட்டு அடுத்த பரனூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. சுமார் சுங்கச்சாவடியை கடந்து செல்வதற்கு 30 நிமிடம் முதல் காத்திருந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. ஒரே நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் Chennai நோக்கி வருவதால் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கும் மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வாகனங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக அணிவகுத்து நிற்கின்றன. அந்த காட்சியும் நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர் விடுமுறை மற்றும் விசேஷ நாட்கள் மற்றும் இதுபோல் நாட்களில் சுங்கச்சாவடியில் இருந்து போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் கடந்து செல்வதற்கு கூடுதலாக கவுண்டர்களை திறக்க வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி துஷால்.